ம் என்ன ஃபோக்கஸ்லாம் ஆகுதா? ஃபோக்கஸ் ஆகுதா இல்லையான்னு தெரில.
லைவ் லைவ் ஓடுதான்னு பாருங்க.
லைவ் ஓடுது.
ஓடுதா? கீழே எதுவும் வருதா?
கீழேயா? என்ன வருதுன்னு பார்க்கல.
அப்படியா? காலை போய் செல்லு வச்சிருக்கேடா. லைவ் ஸ்டார்ட் ஆயிட்டான்னு பாரு.
இந்த வரேன் வரேன். சும்மா பேசுங்க கேட்கும்.
வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஒரு பாரம், அதாவது மீனவர் பகுதி, மீனவ கிராமங்களில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாரம்பரியம், தொன்று தொட்ட ஒரு பாரம்பரியம் அப்படின்னே சொல்லலாம். இது எப்படின்னா, இன்னைக்கு வந்து ஈஸ்டர் பெரிய வெள்ளி அப்படிங்கிறதுனால இந்த பெரிய வெள்ளி வந்து ஒரு துக்க நாளாக எங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து அனுசரிப்பாங்க. துக்க நாளாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. எங்கள் கையில் பார்த்துக்கிறோங்க. இதில் சர்வத்து இருக்குது, இதில் இது என்ன ரசனா, இதில் ரசனா இருக்குது, இதில் சர்வத்து இருக்குது. அந்த அங்கே கொடுக்குறவங்க அந்த கொடுக்க அந்த ரெடியாக இருக்காங்களா கொடுக்குறதுக்கு, இதை வாங்குறதுக்காக இது சர்வத்து சர்வத்து கொடுக்குறதுக்கு இங்கே. இதே மாதிரியே ஒவ்வொரு பகுதிகள்லையுமே வந்து என்ன செய்வாங்கன்னா, வீட்டு ஓரங்கள்ல இருந்து தாய்மார்கள் வந்து சாப்பாடு, பொங்கல் இப்படி எல்லாமே கொடுத்து அந்த துக்க நாளை வந்து எல்லாமே பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக கொடுப்பாங்க. இப்போ நம்ம லைவ்ல இப்போ இந்த ஊரை சுற்றி காட்ட போகிறேன். எல்லார் வீட்லையும் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு, பிஸ்கட்டு கொடுப்பாங்க, இப்படி ஒவ்வொன்றும் கொடுப்பாங்க, என்னென்ன கொடுக்காங்க அப்படிங்கிற வீடியோவில் காட்டுறேன். இப்போ இதில் ஒரு மடக்கு, இதில் ஒரு மடக்கு குடிச்சிக்கிறேன்.
வ- வருதா?
ம் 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 இந்த நீ
இப்போதான் வருதாங்க.
ஏய், இது சூப்பராக இருக்குடா. ஏ மா, ஏ சூப்பராக இருக்கியா? அப்படியா?
அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கோ? ஃபோக்கஸே பண்ண முடியல. அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கோ? ஃபோக்கஸே பண்ண முடியல. அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கோ? இருங்கப்பா, ஃபோக்கஸ் எதுவுமே தெரியல. இருங்கப்பா, ஃபோக்கஸ் எதுவுமே தெரியல.
கேமரா தொடரா.
ஆ இது அந்த மாதிரி இல்லைப்பா.
இந்தா அவங்க நான் கொடுக்குற அப்படியே காட்டு, கீழே போடாத, கையை மறைக்கிறா.
ஏய் இங்க வாடா, உனக்கு உனக்கு
ஏய் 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 குயிம்பே வேற வேறு ஏய். ஆ இந்தா வரேன். ஆ ஆ லைவை கட் பண்ணுவா.
ஆ ஜூஸ் தந்தாருக்கு வா, தரமா இருக்கு ஜூஸ். சின்ன
ஓடியா ஓடியா, சர்வத்து ஓடியாங்க. இங்க வா, இங்க வாங்க, சர்வத்து கொடுத்து போங்க.
Junior citizen.
ஏய் பயப்படுகிறாங்க பிள்ளையே.
எங்க ரசனா கொடுங்க.
சர்வத்து அங்கிட்டு போங்க, அப்படி பயப்படுதுடா. அப்படி போங்க, அப்படியே போய் கொஞ்சம் சர்வத்து ஓடுவாங்க. குடி சர்வத்து குடி, ஊத்தி குடியா.
இந்த வண்டா ஏய் மீன் முடியா வர்றேன் விடு. ஏய் வா நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டுடா.
ஆ இந்தா வரேன்.
என்ன
ஆ ம்
தெருவுக்குள்ள போமா?
அடுத்து அடுத்து
வர்ற பாரு, எங்கே க்ரௌடாக இருக்கு? க்ரௌடு இங்கே க்ரௌடு இருக்கு.
என்ன க்ரௌட்?
இந்தா இங்கிட்டு போவோமா, மேலே ஓடி வருவோமா?
இங்கிருந்து போனால் மேலே ஏற முடியுமான்னு தெரியலையே.
ஆ இங்கிட்டு கூடிய வந்துடும், மேலே போய்
இல்லையா? இந்தா இந்தா.
இந்த இறங்கு போ.
இந்தாடே பொங்கல் இந்தா இந்தாடா சாப்பிடுறா சும்மா.
எனக்கு நான் வீடியோ எடுத்துக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஐலே
நீங்கள் அவனை அவனுக்கு அவனு அவனு ஃபஸ்ட் கொடுங்க.
இந்தாடே இன்னும் வச்சுருவா.
சொல்லவே மாட்டேக்கா யாரும் கர்த்தர் பொடி ஓட்டினாலும் சொல்லி
ஏய் இந்தா வாங்கிட்டு போடா. ஒரு கையில வாங்கடா.
வீடியோ வீடியோ எடுத்துக்கிறேன். நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. இல்லை வேணாம் வேணாம், வந்து நான் வந்து நான் வாங்கிக்கிறேன்.
வரும்போது வந்து வாங்கிக்கிறோம், வந்து வாங்கி டீச்சர் புள்ள கொடுப்பா.
ஏன்?
பிரிஞ்ச உடனே
ஓ அதுக்கு சொல்கிறீங்களா?
ம்
யாருங்களேன் மங்களா தான் தெரியுது, ஏன்னு தெரில. ஃபோக்கஸும் பண்ண முடியல.
ஏன்
கிட்டக்கு போனால் தான் ஃபோக்கஸ் ஆகுது. பதினஞ்சு பேர் ஃபாலோவர்.
ஆ இந்த வருது கூட்டமே இங்கே தான்டா இருக்கு. நல்லா கட்டிக்க.
ம் பாக்கெட் பாக்கெட்டாக வருது.
ஒரு இடத்துல ரசனை கொடுக்காங்க, ஒரு இடத்துல ஐஸ்கிரீம் போல. ஏ ஐஸ்கிரீம் எங்க? ஐஸ்கிரீம் கெவிலையா? ஆஹா மடக்கிட்டீங்களா? ஏ என்ன சொல்லி வாங்கணும்? கர்த்தர் பொடி ஓட்டுனாலும் அப்படியா? எல்லாரும் சொல்லுவாப்பா கர்த்தர் பொடி ஓட்டுனால. ஆ right okay.
இப்போ கெவிக்கு போக போகிறோம். கெவியில் என்ன கொடுக்காங்க? அழகட்டுன்னு ஐஸ்கிரீமா? ஆ ரைட்டு, ஐஸ்கிரீமை வாங்குகிறோம். நம்ம நிப்பாட்டுறோம், ஒரு ஐஸ்கிரீமை வாங்குகிறோம். ஆளுக்கு ஒன்று ஐஸ்கிரீம் இருக்கா மச்சான்? ஆ
<laughs>
ஆ அங்கேயே பார்த்தீங்களா? ஏ ஐஸ்கிரீம் இருக்கா? அந்த வரேன்.
ஆ ஆ இந்தா எடுங்க.
இந்தா இந்தா கர்த்தர் புடி ஓட்ட நாள். வாங்க வாங்கும் போது சொல்லணும். அதாவது நேற்று நேற்று ஏசுநாதர் குடி ஓடுறதுனால நேற்று எடுப்பாங்க, அது கர்த்தர் குடி ஓட்டுற நாள் அப்படிம்பாங்க. இன்னைக்கு வந்து ஏசுநாதர் வந்து சிலுவையில் அறையிறதுனால இன்னைக்கு வந்து கர்த்தர் மரணம் அடைஞ்ச நாள் சோறு போடுங்க அப்படின்னு சொல்லி தான் வாங்கணும். எல்லா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொன்றும் கொடுப்பாங்க. நம்ம வந்து இந்த ஐஸ்கிரீமு, ஏன்னா அந்த வெயில் நேரமாக இருக்கிறதுனால வெயிலில் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையுமே இந்த மாதிரி கொடுக்குறாங்க.
இப்ப நீங்க வாங்க வரீங்களா குடுக்க வந்துருக்கீங்களா?
இந்த இந்த தாய் மாமா வர்றாங்க. ஐஸ்கிரீம் கொண்டா, அதில் ஃபோக்கஸ் பண்ணு.
பெரிய பெரிய பீஸா இருந்துச்சுடா.
உங்களுக்கு
எல்லாம் தெரிஞ்ச காற்று புள்ளைய கத்தர் புடியோட்டி.
ம் ம் ஆ என்னது? சும்மா எடுத்து வேண்டியதானே? யாரு இப்ப?
என்னடா ஒரே வீடியோவா எடுத்து.
ஆ
இந்தாடா.
இருங்க, ஏறிக்கிறேன். அதுக்குள்ள நீங்க ஆடு. எங்க?
ஒரு பொட்டியா அதுக்குள்ளேயா?
உள்ள எல்லாம் போனதுக்கு அப்புறம் வராங்க.
அங்கேயே எடுத்துட்டு வந்து இந்த ஏரியா பிடிச்சி வைக்காத ஏரியா. வா இப்படி
ஆ, அவ்வளோதான். எட்டு பேர் தான் பார்க்காங்க.
தான் வருது.
போங்க, சும்மா இல்லை இருந்தால் யார் பாப்பா? எட்டு பேர் தான் பார்க்காங்க.
ம் அடுத்த ஏரியாவுக்கு போவோம். பெரிய கோயிலுக்கு நேரம் போவோம். செல்ல ஆட்டம் பிடிச்சிக்க.
தமிழ் அப்புறம் கேட்குது. டிவிகே கேமிங், டிவிகே கேமிங் தமிழ் அப்புறம் கேட்குது.
ம்
தமிழ் தான், தமிழ் தான்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, தமிழ் தானே. வா வா.
எதுக்கு மாதா கோயில் ஃபோக்கஸு?
ம்
கொஞ்சம் லேட்டா கிளம்புறேன்.
பாப்பா வாங்கிட்டீங்களா? பொங்கல் வாங்கிட்டீங்களா? பொங்கல் கிடைச்சா எங்க பாப்பா எவ்வளோ இருக்கு? என்னென்னது இருக்கு? ஆஹா, பொங்கல், அப்புறம் இது ஐஸ்கிரீமு, இந்த கேட்குமா? என்ன சொல்லி கேட்கணும்
இயேசு மரணம் அடைந்ததுக்காக சோறு போடுங்க.
அப்படின்னு சொல்லி கேட்கணுமா? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிய எடுக்க போனிய?
பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவீங்களா? எத்தனை மணிக்கு முடியும்? இப்போ முடியுது மணி எத்தனை? முக்கால் மணி நேரம்.
பன்னெண்டே முக்கா.
எத்தனை வீட்டுக்கு போனிய?
ஒரு ஒன்பது வீட்டுல.
ஒம்பது வீட்டுக்கு போனீங்களா? சரி சரி, ரைட், ஓகே. இன்னைக்கு ஸ்கூல் லீவு. இன்னைக்கு சாயங்காலம் இருக்கா? சிலுவை பாதைக்கு போகணுமா? Okay, very good. ஆ okay பாப்பா, கர்த்தர் மரம் நாள். ஆ ஓ வீட்டு தட்டக்கானா அந்த அக்காவுக்கு, சின்ன அக்காவுக்கு
அவங்க வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்க முடிச்சிட்டாங்களா? சரி, கரெக்டாக எல்லாருமே பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கண்ணா. ஸ்டார்ட் பண்ணி ஒரு முக்கால் மணி நேரம்.
ஜூஸ் கொடுக்கா.
இந்த ஜூஸ் குடிக்காங்களா? ஜூஸ் வாங்கிக்கிறோமா?
ஆ, வாழைப்பழம்.
இந்த வாழைப்பழம் இருக்காங்க. ஆ ஒரு வாழைப்பழம் வாங்கிக்கிறோமா?
ஒண்ணுதான் கிடக்கு பாக்கு.
ஒன்றே ஒன்று அவங்க போதும் போதும் போதும்.
சரிங்க.
ஓ அப்பா நாட்டு வாழைப்பழம் இந்தா இங்க
ஆகா, எங்க இங்க நாட்டு வாழைப்பழமா? இங்க என்னதுன்னு பார்ப்போம். என்ன இங்க நாட்டு இங்க நாட்டு வாழைப்பழம் வாங்கியா? வாங்கலேங்க. இந்தா.
நாட்டு வாழைப்பழம்ப்பா பதினஞ்சு ரூபா.
அது யாரா? யார் யார் மக?
ஏ உங்க அப்பா பேர் என்ன? கியூட்டி.
பேசுறேன் பேசுறேன் முதல்ல.
இப்போ பிரியாணிலாம் இருக்கும் போல. வெஜ் வெஜிடபிள் பிரியாணிலாம் இருக்கு.
எங்களுக்கு ஐஸ்கிரீமு.
உனக்கு வேணுமா? உனக்கு ஒன்று கொடுத்துருவா.
ஆ கொடுத்துருங்க.
இந்தா.
வாங்க நாட்டு வாழைப்பழம் வாங்க.
நல்லா இருக்குன்ட்டா.
ஐஸ் உருகிட்டு
ம் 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 பார்ப்போம் பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். என்னென்ன இருக்கு? கே சுற்றி அடுக்கி வச்சிருக்காங்கயா. ஆ, கிட்கேட் மாதிரி இருக்கு. ஆஹா சூப்பரே. வடக்கா எத்தனை எத்தனை வீட்டுக்கு போனியா?
என்ன தெரியாது
தெரியாது. ஒரு பத்து வீட்டுக்கு போயிருப்பீங்களா?
தெரியாது.
என்ன சொல்லி சோறு கேட்ட?
கடத்தல் முடிஞ்ச
கர்த்தர் மரணம் அடைஞ்ச நாள் சோறு ஓடுங்கன்னு சொல்லியா? ஆ சரி, ரைட், ஓகே, வெரி குட். போயிட்டு வாங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ
மெக்கானிக் இல்ல.
போகலாம் ரைட்.
ரெண்டு சோறு வர்றாங்க. ஏ இங்கே என்ன பொங்கலா? பொங்கலா சோறா? ஆ இந்த கோஷ்டி வர்றாங்களா? ஆ வருது.
சோறு வாங்க மாட்டாங்க கண்டிப்பா.
ஆ சரி.
ஓ போங்க. ஆ இருக்கு இருக்கு கண்டென்ட் இந்த பக்கம் தான் இருக்கு.
ம் இருக்கியா கூட்டம்? இங்கே தானே இருக்கு.
லெஃப்ட்
ஆஹா, இங்கே தான் நிறைய கூட்டம் இருக்கு. வெற்றி.
நல்லா இருப்பாராக.
ஏ பண்ண பண்ணு வாங்கியிருக்கலாமா அழகா? என்ன
ஆ
வாங்க.
இல்லை, அப்படா அப்படா அப்படா.
ஏன் கர்த்தருடைய மரணம் உண்மையினாலும்
ஆசீர்வாதம்.
வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன இருக்கோ உனக்கு உனக்கு ஒன்று அடிச்சுக்க.
கொஞ்சம் ஊத்துங்க.
அண்ணே கன்னடி அண்ணே, கன்னடி அண்ணா, ஆமாண்ணே கத்தர் பொடி ஒரு நாள் சோறு போடுங்க.
வாங்க ஐயா வாங்க. ஆமா ஜூஸ் குடிங்க.
சோறு எல்லாம் முடிஞ்சு சொல்லண்ணே.
ஆமையா அந்த இதுதான் போயிட்டு எங்க பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க எல்லா வீட்லையும் ப ஜூஸில் அதுன்னு போடுது இல்லை. ஏதோ ஒரு சேர்க்கைக்கு சந்தோஷமா. இதெல்லாம் நம்ம பாட்டன் காலத்துல உள்ளது மட்டும்தான் இப்போ வச்சுட்டு அது நம்ம ஏரியாவெல்லாம் இருக்கு போல, நம்ம தெருவில் தங்கச்சி மடத்தோட அதிகமா இல்லை.
பாரம்பரியம் இது ஒன்று தான் நிற்கி. ஆ நீ சொல்ற எது ஜக்கப்பு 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 நீ சொல்றது அப்படி எடு.
ஆமா, நம்ம நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு போல.
இது வந்து இது வந்து எப்ப இருந்தானே இந்த பாரம்பரியம் இருக்கு.
இதான் இது எனக்கு தெரியும், நான் சிறு பிள்ளையிலேருந்து எடுத்திருக்கேன். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்கா. இருக்கிறவங்க இல்லாதவங்க பணக்கா பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனும் இல்லாத வீட்டுல வந்து இல்லாதவங்க இருக்கிறவங்க எல்லா மக்களும் அனுப்பி பசி பட்டினி இன்னைக்கு இருக்காது.
என்ன அடுப்பு இறங்கி
பட்டினி எந்த மக்களும் இருக்க மாட்டாங்க.
இருக்கக்கூடாது.
பிள்ளைன்னு சொல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஆண்டவர் அந்த காலத்துல நம்ம பெரிய ஆளுங்க உருவாக்கி
அதனுடைய நோக்கம் வந்து அதாவது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு யாரும் இருக்கக்கூடாது,
அதுதான் இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஒரு சமாதானத்தை கருது எல்லா மக்களுமே ஒரு ஏற்றத்தாழ்வு ஆமா ஒரு பகமை இல்லாம ஒரு ஒரு சமாதானத்துக்காகவே இதை ஒரு இந்த காலத்துல உருவாக்கியிருக்காங்க.
எல்லாருமே ஏற்றத்தாழ்வு இல்லாம ஏழை பணக்காரன் உருவாக்கி உருவாக்கியிருக்காங்க.
அதான் ஒரு உண்மையான சம்பவம்.
அதனால எல்லா வீட்லயுமே இந்த மாதிரி வந்து சாப்பாடு.
ஆமா, இன்னைக்கு நம்ம அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். நம்ம முன்னோர்கள் உள்ள பாடினாலும் இன்னைக்கு வர இடி எத்தனை வீட்லனாலும் நம்மளும் நாலு வீட்லையும் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். பிள்ளைகளுக்கு நேர்ச்சி வச்சு எல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். நான் சிறு பிள்ளையில மூக்கூர்ல ஒரு வீடு விட மாட்டேன். நல்லா ஞாபகம் இருக்கு. அவங்க கடைக்காரன் வர எங்க வீடு இங்கிட்டுக்கு இங்கிட்டும் வடக்கையும் இருக்கு. ஒரு வீடு விடாம போறது அது ஒரு சந்தோஷமா தெரியும் சின்ன பிள்ளைங்க. இப்ப இந்த சிறு பிள்ளைய எடுக்குது, தாய் தகப்பனும் கூட போறாங்க, அது ஒரு மகிழ்ச்சியா தெரியுதுல. சில பேர் இதை ஒரு நேர்மானமாக நேர்ந்து செய்யறாங்க.
இந்த சின்ன போன பிள்ளையா போலையா? போயிட்டு வந்த பிள்ளையா? அடாடா.
இது நம்ம பெரிய ஆளுக்கு செஞ்சதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். திரும்ப அதை கொஞ்சம் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
இது நாளைக்கும் நடக்குமா இல்லை இன்னைக்கு நடக்குமா?
இன்னைக்கு முதல்ல ரெண்டு மூணு நாள் எடுப்பேன். முதல்ல எத்தனை நாள்? மூணு நாளா? முதல்ல மூணு நாள் எடுக்கிறது, இப்போ ரெண்டு நாள்.
புதன்கிழமையில இருந்து ஸ்டார்டிங்கண்ணா.
ஆமா, இதுல வந்து நமக்கு எந்த ஒரு பகமை இல்லாம எல்லா மக்களோடையும் அன்னைக்கு சமாதானமா ஒரு ஒரு எல்லா பேரும் சமாதானத்தோட கலந்து இதை செய்யணும். அது ஒரு பெரிய ஒரு படிக்காதவங்களா இருந்தாலும் பெரியவங்க சொல்றது அதெல்லாம் ஒன்றும் எதுவும் குறையிறது இல்லை.
ம் போனப்ப
நான் போயிட்டு வந்தேன்.
நான் கட்டுங்க.
இங்கே வரல நம்பிக்கை தான்.
ஏண்டா?
இது கர்த்தர்
இல்லை சும்மா. மரணம்.
மறந்த நாள் மறந்த நாள்.
மரணம் அடைஞ்ச நாள். இன்னைக்கு வந்துட்டோம்னு சொன்னா வயிறார சாப்பிடுவா. இன்னைக்கு வந்து யாருமே பசியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பாருங்க.
ஏய் வாங்கிக்க.
ஏ இங்க பெருசு, ஏ சைஸு, ஏ இது வாங்கி, இதான் முக்கியம். சரி மாப்பிள்ள, இது எப்படி வச்சுக்கிறேன் மாப்பிள்ள?
சும்மா லைட்டா இருந்தா வாங்கி வச்சா இதுக்குள்ள இங்க ஒன்றும் ஆகாது.
ஒன்று மட்டும்
அதான் தைரியமா
ரைட் வாங்க. பொங்கலா கொஞ்சம் தாங்க. ஆ சரி, அந்த டம்ளரில் வாங்க.
கழுவி கழுவி
இறங்கு.
அங்கே போய் மோர் வாங்கி
ஆ சூப்பர்.
சாப்பிடுங்க.
Thanks.
என்னதுக்கா?
பையன் நிறைஞ்சிருதுராய். இல்லை வாழைப்பழம் வாழைப்பழம் மேலே இது. ஆ சரி. என்ன மதியம்?
அதியா ஆ அங்கே நிற்கான் செட்டில்.
ம் ஏ வெயிட்டா எங்கிட்ட இருக்கு? ஏ உள்ள ஜூஸ் கொடுக்காப்ல. இந்தா.
வீடியோல கேட்சப் ஆயிட்டோமா?
ஆமா, இங்கிட்டு இல்ல ஆயிரத்தி ஏழு எல்லாம் முடிஞ்சாங்க.
ரெண்டு பிளாக் உட்கார்ந்து
அவங்களடா யோசனை எல்லாரையும் அவன் தனியா போயிட்டான். அவித்து ஓகே. அத்தை கத்தர் மறந்து அப்படியே என்ன சோறு இருக்கா? முடிஞ்சாங்க.
முடிஞ்ச கரெக்டா வரியா?
தொழில் வளத்தை சிறப்பாக கொடுக்கும்போது பொங்கலுங்கள் போட்டால் தானே. இங்கே பாருங்க, திராட்சை, ஆப்பிள், பொங்கல், சகலம்.
நேத்து மோர் போட்டோம்டா. எனக்கு ரசனா சர்வத்தெல்லாம் போ ஐஸ்லாம் போட்டு தான் வச்சிருக்கு. போய்கிட்டே இருக்குல்ல, போக மாட்டேங்கிறாப்ல இவங்கள அவனிலை.
ஆ அசந்துட்டாங்க.
ஆ வாங்கத்தான் சொன்னேன்.
மச்சான் மச்சான்
ஆ இந்த சந்துக்குள்ள வாங்க.
ஐயா நவீனமாயிட்டு. ஏஹே, இந்த மாதிரியா? ஆஹா, வரிசையா அடிச்சு வாப்பா.
என்ன பண்ணுறியா?
கீழே
ஆ
இதான் இப்பதான் சாப்பிட்டேன், வயிறு நிறைஞ்சு ஃபுல்லாகி போச்சு. மோரா
நான்
எதப்பா? ஆமா, அங்க ஒரு கூட்டம் வருது. பவுந்து பவுந்து எடுத்துட்டு வராங்க. இங்கிட்டு அங்க என்ன ஆச்சா? பொங்கல் பொங்கல் இங்க எங்களுக்கு தண்டி கிடைச்சு, உங்களுக்கு கிடைக்கல. இந்தா வந்தா இந்த ஆளுக்கு இந்தா ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு பேரும் நீ இவனுக்கு பாதி கொடுத்துரு, சரியா? இந்தா இது இந்தாங்க அக்கா, நீ அவனுக்கு பாதி, அந்த அக்காவுக்கு பாதி கொடுத்துரு. ஆமா, அந்த பெரிய அக்காவுக்கு கொடுங்க, பகிர்ந்து சாப்பிடுங்க.
ம் அவ்வளோண்ணா. வீடியோ கட்டா,
மேல
லைவ் கட்டா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
மேல.
கட்.